விஜய் சேதுபதி முத முதல்ல என் கூட தான் ஆக்ட் பண்ணார்.
அப்படிங்களா?
ஆமா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, காதல்னு ஒரு சீரியல் விஜய் டிவியில் எடுத்தோம்.
ஓகே.
அப்போ வந்து விஜயன் தான் எனக்கு தெரியும். அப்போ நல்லா இதுவாக இருப்பார்.
ஆமா.
என்ன மேடம் எது செஞ்சாலும் தத்தி மாதிரி நிற்கிறேன் தத்தி மாதிரி நிற்கிறேன். நான் சொன்னேன், அது அப்படிதான்ப்பா, கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, நீ சும்மாவே நின்னா கூட பெரிய இதுவாக தான் சொல்லுவாங்க அப்படின்னு.
ம். ம்.
அது எந்த முகூர்த்த நேரத்தில் சொன்னதில்ல. இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க கூட முடியல என்னால்.
அவர் பார்த்தீங்கனாலும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு.
நான் ஒரு வாட்டி ஆஃபீஸ் போனால் அவனாட்டுமே வளர்ச்சி, அவராட்டுமே வளர்ச்சி என்ன சொல்லுவாங்க, படிக்கட்டுலேயே ஃபுல்லாக படமெல்லாம் மாட்டி இருந்துச்சு. யார் யாரோ ஹிந்திக்கார பசங்க இருந்துச்சு. எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு நிற்கிறதுக்கு. சரி, அந்த புள்ளைய பார்க்க முடியல. ஆனால் என்னால் இன்னமும் பார்க்க முடியல என்னால்.
ஓகே.
ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது நான் தான்.
ஓ! ஓ! ஓ!
நிச்சயமாக நீ வளர்ந்து, நான் இவ்வளோ இமயம் மாதிரி வளருவான்னு எதிர்பார்க்கல நான்.
நல்லது, நல்லது, நல்லது. நீங்க தான் நீ
பட் வெரி குட், ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்.
ஓகே.
அப்படி ஒரு பிள்ளைய வந்து அப்படி சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு.